அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே கிறிஸ்பி அதே டேஸ்ட்டில் வீல் கபாப் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? ஒரு கேஜி பீஃப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கேஜி மட்டனுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கணும். அது கரெக்டான அளவாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தப்பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தப்பொடி சேர்க்குறேன். அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி,
அரை ஸ்பூன் மஞ்சள் தூள்,
சோள மாவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து கபாப் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் கடையில் வாங்கினது தான், இதில் சேர்த்துக்கிறேன்.
கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், மூணு லெமனோட ஜூஸ்,
ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வந்து கரம் மசாலா சேர்க்க மறந்துட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கணும். எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். அப்புறமா பொரிச்சிக்கலாம். ஒன் ஹவர் ஆகிட்டு நல்லா மட்டன் வந்து மசாலாவோட நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ வந்து இதை பொரிச்சிக்கிடுவோம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம விரைவி வச்சிருந்த மட்டனை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கறி வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வேகவும் இந்த மாதிரி கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் நம்ம வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி வீட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் சுவையான சமையல் வீடியோஸ் பார்க்கணுன்னா பெங்களூரு நெல்லரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.